வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி அத்தை பணியாரம் தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பேரோட ரீசன் என்னங்கிறத வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த உலக்கில் தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இது 200 கிராம்ஸ் பிடிக்கும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க, அதாவது பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜார் இல்லைன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஃபுல்லாக தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு அரைங்க. கொஞ்சம் லைட்டாக ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க, ஹீட் ஆகும் ஜாரில் அரைக்கும்போது. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடே சேர்த்து வெல்லத்தை போட்டு அரைக்கலாம். ஆனால் நான் தனித்தனியாக இந்த மாவை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறமா வெல்லம் போட்டு அரைச்சேன். உளுந்து எடுத்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மாவை ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயிலை வந்து ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒரே ஃப்ளோவில் இந்த மாதிரி குண்டு கரண்டி குழி கரண்டியில் மாவை எடுத்து ஊற்றுங்க. லேசாக எண்ணெயை வந்து அந்த மாவு மேலே தெளிங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே திருப்பி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம்.
இது மாதிரி நீங்கள், நான் ஒரே ஒரு பணியாரம் இப்போதைக்கு சுட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பெரிய சட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 2ஓ 3ஓ சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போது இந்த பணியாரத்துக்கு எதுக்கு அத்தை பணியாரம்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த காலத்துலலாம் மொபைல் இல்லை, சிலிண்டர் இல்லை, வெறும் விறகடுப்பு தான், அதில் தான் செய்யணும். மிக்சி இல்லை, கிரைண்டர் இல்லை, எதுவுமே இல்லாத காலத்தில் பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, அதாவது மருமகனும் பொண்ணும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, திடீர்னு இந்த பணியாரத்தை டக்குன்னு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஆட்டிடுவாங்களாம். ஆட்டுக்கல்லில் தான் ஆட்டுவாங்க. அப்போ ஸ்பெஷலாக செய்யக்கூடிய டிஷ் வந்து இடியாப்பமாக. பச்சரிசியில் இடியாப்பத்துக்கும் மாவு ஆட்டிட்டு இதுக்கும் சேர்த்து ஆட்டிட்டு சுட்டு கொடுப்பாங்களாம். இதுதான் இதோட பேக் ஸ்டோரி. இதுதான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் எல்லார் வீட்லேயுமே மருமகன்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துருவாங்களாம். அதுக்கு தான் இதுக்கு அத்தை பணியாரம்னு பேர் வந்துச்சாம். அவ்வளோதாங்க. Thank you.